வணக்கம் அன்புக்கினிய மிதுன ராசி நேயர்களே. மிதுன ராசி நேயர்களுக்கு 2024 எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மிதுன ராசிக்காரருக்கு மிகப்பெரிய ராஜயோகம் இருக்குங்க இந்த வருஷம். மிதுனத்தில் எப்படி இது நடக்கும் கேட்டிங்கன்னா, ராகு தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல இருக்கார். இந்த வருஷம் ஃபுல்லாகவே அங்கே தான் அவர் இருப்பார். தொழில் தான் ஒருவருக்கு மிகப்பெரிய முக்கியமான ஸ்தானம். 10வது வீட்டில் ஒரு பாவியாச்சும் இருக்கோன்னு அப்படிங்கிறது தான் ஜோதிட சாஸ்திரம். 10ல் ஏதாவது ஒரு மோசமான கிரகம், ஏதோ ஒரு கிரகமாச்சு இருக்கணும். ஏதாவது தொழில் பண்ணியாச்சும் பொழைச்சிப்பார். அதாவது ஏதாவது தொழில் பண்ணியாச்சும் பொழைச்சிப்பா அவர். ஸோ 10வது இடத்துல ராகு வந்து இருக்கார். இந்த வருஷம் முழுக்க ராகு வந்து தொழில லாபத்தை சுமாராக கொடுக்காது, அதிகப்படியாக தான் கொடுக்கும். ஏன்னா ராகு வந்து ஒரு லாட்ரி டிக்கெட் மாதிரி. ஒருத்தருக்கு லாட்ரி டிக்கெட் அடிக்குதுன்னா அது ராகுவால் தான். அந்த ராகு தொழில் ஸ்தானத்தில் இந்த வருஷம் ஃபுல்லாகவே இருக்கனால தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சக்ஸஸாக தரும். நம்மளுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். தொழிலையும் சரி, பிஸ்னஸ் சரி, ஒருத்தர் நல்லா டெவலப் ஆகிற காலகட்டங்கள் இது. ஒருத்தருக்கு பிஸ்னஸ் பண்ணவே தெரியல, இவ்வளோ வருஷம் ஸ்டார்ட் பண்ணி இந்த ஒரு பெரிய லாபம் இல்லை, ஆனால் அவர் மிதுன ராசி இருக்கும் பட்சத்தில் இதே 2024 ராகு வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த வருஷம் முழுக்காவே 10ல் ராகு இருக்கார் மிதுன ராசிக்கு. ஸோ வேறு லெவலுக்கு அவர் கொண்டு போகும். அந்த லெவலை சப்போர்ட் பண்ணி ராகு மட்டும் இல்லாமல் ஸோ வந்து அந்த லெவலை சப்போர்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன தொழில் பண்ணாலும் லாபம் வருதான், அதுதான் நம்மளுக்கு கேள்வியாக இருக்கும். அந்த கேள்விக்கு பதில் குரு. குரு லாபஸ்தானத்தில் இருக்கார். குரு மே மாதம் வரைக்கும் லாபஸ்தானம், அதாவது 11ஆம் ஸ்தானத்தில் தான் இருப்பார். அதனால் மே மாதம் வரைக்கும் ரெண்டு கிரகங்களும் முழு பவரில் இருக்கும். தொழில் ஸ்தானத்தில் ராகு இருக்கார். அந்த தொழிலை ராகு பிக்கப் பண்ணி விடுவார். தொழிலுக்கு ராகு சப்போர்ட் பண்ணுவார். அதனால வருமானம் வருமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரும். ஏன்னா தனக்காரகன் குரு, பணத்துக்கு அவர் தான் அதிபதி. அவரே போய் லாபஸ்தானத்தில் இருக்கிறது மிகப்பெரிய சிறப்பு. ஸோ பொருளாதாரத்தையும் அதிகரிக்கும், வருமானம் பெருக்கும். டெஃபினட்டாக இந்த வருஷம் மிதுனராசி நேயருக்கு 2024 கோடீஸ்வர யோகம் கண்டிப்பாக உண்டுங்க. நன்றி.